ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். thiruppavai யில் இருபத்தி ஏழாவது பாசுரத்தில் aandaal கண்ணனெம்பெருமானை பார்த்து சன்மானம் வேண்டும், என்னென்ன வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். சூடகமே, தோள்வளையே, தோடே, செவிப்பூவே, பாடகமே அப்படின்னு கேட்கிறார். எப்படி கேட்டிருக்கணும்? நாம ரெண்டு மூணு பொருளை கேட்டோம்னா என்ன, சூடகமும் தோள்வளையும் தோடும் செவிப்பூவும் பாடகமும் எனக்கு வேண்டும் அப்படிதானே கேட்போம். ஏன் இங்க வந்து சூடகமே, தோள்வளையே, தோடே, செவிப்பூவே, பாடகமே ஏ ஏன்னு கேட்டிருக்கா அப்படிங்கிறது மிகவும் சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தக்கூடியது. என்ன அதுல சுவாரஸ்யம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய பொருள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, வெறும் நம்ம வாசல்ல ஏதாவது காய்க்காரன் போறான், இல்ல பழம் போறது, என்ன பண்ணுவோம், வாழைப்பழமே அப்படின்னு கூப்பிடுறோம். அது ஒண்ணு. இன்னொன்னு, ஏன்னும் போது அதாகவே ஆக ஆகப்பட்டது. அதாவது எப்படி aandaal கண்ணனிடம் கேட்கின்றார்னால், அந்த தோள்வளையே அப்படின்னா நீயே தோள்வளையாக வர வேண்டும், நீயே பாடகமாக வர வேண்டும், நூ நீயே தோடாக வர வேண்டும், நீதான் தோடு, தோடாக மாறி எங்களுக்கு அணிகலனாக வர வேண்டும், நீயே செவிப்பூவாக மாறி எங்களிடம் அணிகலனாக வர வேண்டும், அதை நப்பின்னை பிராட்டி எங்களுக்கு அணிவிக்க வேண்டும். அதைத்தான் இங்கு aandaal குறிப்பிடுகின்றாள். எதை வச்சு aandaal இதே மாதிரி சொன்னா, எப்படி வந்து அணிகலன்களாகவே கண்ணன் எம்பெருமான் மாறி அவர்களுடைய அணிகலன்களாக அவர்களுடைய ஆஹ் உடலில் வர முடியும், எப்படி நப்பின்னை பிராட்டி அணிவிக்க முடியும் அப்படின்றத கண்ணனெம்பெருமானுடைய சேஷ்டிதங்களிலிருந்து அழகாக நாம் காண முடிகிறது. அதாவது ஆழ்வார் பாடுறார், தன்னேராயிரம் பிள்ளைகளோடு. அதாவது கண்ணனெம்பெருமான் காட்டுக்கு போவாராம், மாடுகள்லாம் மேய்க்கிறதுக்கு காட்டுக்கு போறார், மாடோட கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்தும்போன்னு காட்டுக்குள்ள போறார். உள்ள போனதுக்கு போகும்போது மற்ற பிள்ளைகள் எல்லாருமே உணவு கொண்டு வருவார்கள். இப்ப கூட நம்ம அலுவலகத்திற்கு செல்லும் போது மதிய உணவு அப்படின்னு எடுத்துன்னு போறோம். அந்த மாதிரி இந்த ஆயர்குல பிள்ளைகள் மதியத்திற்கு உணவு எடுத்து செல்லுவர். பல ஆயிரம் பிள்ளைகள் வருவா. வரும்போது கண்ணனெம்பெருமான் மட்டும் மதிய உணவு எடுத்துட்டே போக மாட்டார். அங்க போன உடனே எல்லார்கிட்டும் ஒவ்வொரு பிடி அவர் அவர்களுடைய உணவிலிருந்து ஒரு பிடியை வாங்கி சாப்பிடுவாராம்.
இதை தேவர்கள் பார்த்தா, என்ன இவர் கண்ணனம்பெருமான் யாரு, ஸ்ரீயப்பதி நாராயணன், ஆயர்குலம், ஒரு ரொம்ப கீழ்மையானவர்கள், அவாகிட்ட போய் அவா கையில போய் வாங்கி சாப்பிட்றாரே, அது ஒண்ணு. இன்னொன்னு, அவருடைய எச்சில் நமக்கு கிடைக்காதான்னு நம்ம எல்லாம் ஏங்கிட்டு இருக்கோம், அவருடைய உச்சிஷ்டத்துக்காக நாம் ஏங்கி கொண்டிருக்கின்றோம். ஆனா இவர் என்ன பண்றாரு, அந்த ஆயர்குல பிள்ளைகள் கிட்ட போயிட்டு வாங்குறாரே அப்படின்னு இவர்கள் நினைத்தாராம். சரி, எப்படி இருந்தாலும் கண்ணனம்பெருமானுடைய உச்சிஷ்டம் வேண்டும், எப்படியும் அவ சாப்பிட்டு இந்த நீர்நிலையில தான் வந்து கையலம்ப போறா, அப்படி கையலம்பும் போது நாம மீனா மாறி அந்த உச்சிஷ்டத்தை பெற்றுக்கொள்ள வேணும் அப்படின்னு தேவர்கள் எல்லாம் அங்க மீனா மாறி வந்தாளாம். ஆனா கண்ணனம்பெருமானுக்கு அவனுடைய அவனுக்கு தெரியாதா, அவனுடைய திருவுள்ளம் எல்லாரோட திருவுள்ளத்திலையும் என்னென்ன இருக்குன்றத அவருக்கு தெரியாதா? அவர் தெரிஞ்சின்றார். தெரிஞ்சுட்டு ஒரு கட்டளை இட்டார் அந்த ஆயர்குல பிள்ளைகளுக்கு, என் நான் வந்து இங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த உணவை யாருமே கையே அலம்பக்கூடாது, ஏன்னா பெருமாள் பிரசாதம் சாப்பிட்டா கையை அலம்பக்கூடாதுன்னு இருக்கு, அதனால நீங்க யாருமே கையை அலம்பக்கூடாது. கண்ணனம்பெருமான் ஒரு பிடி சாப்பிட்ட பிறகு அது பிரசாதமானது, அந்த பிரசாதத்தை அந்த ஆயர்குல பிள்ளைகள் சாப்பிட்டனர், அது பிரசாதம், அதனால் கையை அலம்பக்கூடாது, எல்லாரும் கையை துடைச்சுக்கோங்கன்ட்டார். இதை பார்த்த உடனே தேவர்களுக்கெல்லாம் கோபம் வந்துட்டான். என்னது கண்ணனம்பெருமான் நம்ம வந்து எப்படியாவது உச்சிஷ்டம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு நினைச்சா இவா இதே மாதிரி பண்ணிட்டாரே அப்படின்ட்டு பிரம்மா கிட்ட போய் முறையிட்டார். பிரம்மாவுக்கு என்ன நடக்கிறதுனே தெரியாம அவர் நினைச்சிட்டாராம், எப்படியாவது இந்த கிருஷ்ணனுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சுட்டு, நீங்க பயப்படாதீங்க தேவர்கள்கிட்ட சொல்றார், நான் அவனுக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறேன் அப்படின்ட்டு இந்த கீழே இறங்கி மாடு மேய்த்து கொண்டிருக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய கன்று குட்டிகள், அவருடைய கூட இருந்த அந்த சகாக்கள் எல்லாரையும் என்ன பண்ணான் பிரம்மா, அவர்களை அழகாக தூக்கி கொண்டு மேலே சென்று விட்டான். அவன் பிரம்மலோகத்துக்கு எடுத்துன்னு போயிட்டு இருக்கான். யார? இந்த க கன்று குட்டிகளையும் அவருடைய நண்பர்களையும். கண்ணன் பெருமானுக்கா தெரியாது. சரி, இவன் போயிட்டே இருக்கான், ஒரு இடத்துல வச்சு விடுறான். இவாளெல்லாம் கண்ணுக்குட்டியும் அந்த பிள்ளைகளையும் அவன் பிரம்மலோகத்திற்கு அடி எடுத்து வைக்க உள்ளே போறான். காவலாளி தடுக்கிறார். யார் நீங்க, வரக்கூடாது, வெளில போங்க அப்படிங்கிற. காவலாளியை பார்த்து இந்த பிரம்மா சொல்றார், நான் தான் பிரம்மா, ஏன் என்ன போய் தடுக்கிற, நான் உன்னோட எஜமானன் அப்படிங்கிறார். அப்போ அந்த காவலாளி காமிச்சானா, உள்ள இருக்கார் பார், அவர்தான் உண்மையான பிரம்மா. அவர் உள்ள வரும்போதே சொல்லிட்டு தான் போனார். என்ன சொன்னார்? இதே மாதிரி ஒரு நகல் பிரம்மா டூப்ளிகேட் வருவார், வந்தா அவரை பிடிச்சி தள்ளிடு அப்படின்ட்டார். உள்ள பாக்குறான் பிரம்மா, அவரை மாதிரியே ஒரு பிரம்மா உள்ள உக்காந்துருக்கார். இந்த காவலாளி சும்மா இல்லை, பிடிச்சி தள்ளிட்டான். அங்கிருந்து மேல இருந்து கீழே விழறார். ஆயர்பாடியில வந்து மறுபடியும் விழறார்.
இங்கதானேப்பா, இங்கிருந்து தானே அந்த பிள்ளைகளையும் கன்றுகளையும் தூக்கி சென்றார். அங்க பார்த்தா அங்க எல்லாம் கண்ணுக்குட்டி முன்னாடி இருந்த மாதிரி அதே வழக்கமா கண்ணுக்குட்டி இருக்கு, அங்க பிள்ளைகள் எல்லாம் இருக்கா, எல்லாருமே வந்து அங்க விளையாடிட்டு இருக்கா, சந்தோஷமா இருக்கா. இப்படி இருக்கும்போது பிரம்மாவுக்கு என்ன நடந்தது அப்படின்னே தெரியல. அதுக்கப்புறம்தான் கிட்ட போய் ஒவ்வொரு நண்பர்களை பார்க்கிறார். பார்க்கும்போது எல்லா நண்பர்களுமே சங்கு சக்கர கதாதாரியாக இருக்கா. எல்லாருக்கிட்டையும் சங்கு சக்கரம், கண்ணுக்குட்டியை பார்த்தா சங்கு சக்கரம் இருக்கு, பொருள்களை பார்த்தா சங்கு சக்கரம், எல்லா பொருள்களாகவும் கண்ணனெம்பெருமானுமே அந்த பொருளாக மாறி இருக்கின்றார். அப்பதான் புரிஞ்சது பிரம்மாவுக்கு, நாம் தவறு இழைத்து விட்டோம் அப்படின்ட்டு கண்ணனெம்பெருமான் கிட்ட க்ஷமாபணம் வேண்டினார். அவர் இந்த பிரம்மா இங்கிருந்து அங்க போயிட்டு மேல போயிட்டு கீழே வர வரைக்கும் இந்த லோகத்துல நம்ம இங்க இருக்கக்கூடிய இந்த லீலாவூதியில் ஒரு வருடமானது, ஒரு வருஷம் ஆயிடுத்து. அந்த ஒரு வருஷம் கண்ணனெம்பெருமானாகவே அவனே கன்றுக்குட்டிகளாக பிள்ளைகளாக எல்லா தாய்களுக்கும் மகன்களாக அவர் அவாவா ரூபத்துல இருந்து அவரே இருந்தார். அங்க பிரம்மாவாகவும் இருந்தார். அப்பதான் அவரே எல்லா பொருளாகவும் இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறத இந்த சரித்திரம் காட்டி கொடுத்ததை aandaal சரியாக புரிந்து கொண்டாள். புரிந்துட்டுதான் இங்க ஒவ்வொரு பொருளை பற்றி சொல்லும் போதும் சூடகமே நீயே சூடகமாக வர வேண்டும், தோள்வளையே நீயே தோள்வளையாக வர வேண்டும், தோடே நீயே தோடாக வர வேண்டும், செவிப்பூவே நீயே செவிப்பூவாக வர வேண்டும், கால்களில் அணியக்கூடிய பாடகமாக நீயே வர வேண்டும் அப்படிங்கிறத aandaal இந்த திருப்பாவையினுடைய இந்த ஐந்து வேண்டுகோள்களில் அழகாக நமக்கு காட்டி கொடுக்கின்றாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம்.